ஹலோ மக்களே, நாடு முழுவதும் ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் அனைத்து துறைமுக தொழிற்சங்கங்கள் அறிவிப்பு. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஊதிய உயர்வு மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் என அனைத்து துறைமுக தொழிற்சங்க கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி துறைமுக அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும் என துறைமுக தொழிற்சங்க கூட்டமைப்பு தலைவர் முகமது ஹனீப் ஹெச்எம்எஸ், தொழிற்சங்க பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் தெரிவித்தனர். தூத்துக்குடி துறைமுக விருந்தினர் மாளிகையில் துறைமுக தொழிலாளர் கூட்டமைப்பு கூட்டம் ஆகஸ்ட் ஏழு, எட்டு ஆகிய இரு தினங்கள் நடைபெற்றது. தேசிய துறைமுக தொழிலாளர்களின் கூட்டமைப்பு தலைவர் முகமது ஹனீப் தலைமை வகித்தார். இக்கூட்டத்திற்கு பின்னர் முகமது ஹனீப் ஹெச்எம்எஸ், தொழிற்சங்க பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் தொழிற் செயலாளர் செய்தியாளர்களிடம் கூறியது: தூத்துக்குடி, சென்னை, மும்பை, கொல்கத்தா, விசாகப்பட்டினம், கொச்சி என நாட்டின் பதினோரு பெரிய துறைமுகங்களில் சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். மேலும் சுமார் ஒரு லட்சத்திற்கு முப்பதாயிரம் ஓய்வூதிய ஓய்வூதியதாரர்கள் உள்ளனர். இவர்களுக்கான ஓய்வூதியம் உயர்வு ஒப்பந்தம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைமுறைக்கு வர வேண்டிய நிலையில் தற்போது வரை ஊதிய உயர்வு ஒப்பந்தம் கையொப்பமாகவில்லை. இதற்காக அமைக்கப்பட்ட ஒப்பந்த கமிட்டி கூட்டம் ஏழு முறை நடைபெற்று முடிவெடுக்காமல் மத்திய கப்பல் துறை அமைச்சகம் மற்றும் மத்திய அரசு காலம் தாழ்த்தி வருகிறது. எனவே துறைமுக தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஊதிய உயர்வு மற்றும் பண பலன்களை வழங்காத மத்திய கப்பல் துறை அமைச்சகம் மற்றும் மத்திய அரசை கண்டித்து வரும் பன்னிரண்டாம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் நாடு முழுவதும் உள்ள பதினோரு பெரிய துறைமுகங்களில் வேலைநிறுத்த நோட்டீஸ் வழங்கப்பட உள்ளது. தொடர்ந்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் தேதி முதல் பதினொன்று பெரிய துறைமுகங்களில் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றனர். Thank you.